இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும். இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும்.
என்னை பின்பற்றி வா. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த அழைப்பு இன்றைய நற்செய்தியிலே லேவிக்கு ஆண்டவர் இயேசுவால் விடப்பட்ட அழைப்பு. இயேசு தம் சீடரை அழைத்த வரலாறு பல விதங்களிலே கூறப்பட்டுள்ளது. கலிலேய கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த சீமோன் போன்றோரை இயேசு அழைத்தார். அவர்கள் தம் வலைகளை அப்படியே விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். லேவி என்பவர் வரிதண்டும் தொழிலைச் செய்தவர். அவர் வழக்கம் போல சுங்கச்சாவடியில் அமர்ந்து தம் தொழிலில் ஈடுபட்டிருந்தார். அப்போது இயேசு அவரை அழைத்தார். லேவியும் எழுந்து சென்று இயேசுவை பின்பற்றிச் சென்றார். வரி தண்டும் தொழில் இழிவாக கருதப்பட்டது. மக்களிடமிருந்து ரோமை பேரரசு வரியாக பணம் பெற்றது. வேறு பல வரிகளும் மக்களுக்கு சுமையாயின. வரி தண்டுவோர் தமக்கென்றும் ஒரு பகுதியை அநியாயமாக பிரித்தனர். எனவே பொதுமக்கள் வரி தண்டுவோரை வெறுத்ததில் வியப்பில்லை. இத்தகைய ஒரு மனிதரையே இயேசு அழைத்தார். நம் வாழ்க்கையிலே கடவுளின் அழைப்பு எப்போது எவ்வாறு வரும் என நாம் முன்கூட்டியே அறிய இயலாது. ஆனால் கடவுளின் குரல் நம் உள்ளத்தின் ஆழத்தில் எப்போதுமே ஒலித்து கொண்டிருக்கிறது. நாம் தாம் சில வேளைகளில் அக்குரலை கேட்க மறக்கிறோம் அல்லது மறுக்கிறோம். நம் உள்ளத்தை திறந்து வைத்து கடவுளுக்கு அங்கே இல்லிடம் அமைத்து கொடுத்தால் அவருடைய குரலை நாம் எளிதில் கேட்கலாம். அக்குரல் நம்மிடம் கோருவதை நாம் மனமுவந்து செய்யலாம். இயேசுவை பின்பற்றிச் செல்வதற்கு வருகின்ற அழைப்பு முதல் படி என்றால், அந்த அழைப்புக்கு நாம் தருகின்ற பதில் மொழி இரண்டாம் படி எனலாம். அவ்வாறு மனமுவந்து நாம் இயேசுவை பின்பற்றிச் செல்லும் போது நம் வாழ்க்கை கடவுளுக்கு உகந்ததாக அமையும். நம் உள்ளத்தில் கடவுள் தரும் மகிழ்ச்சி நிறைந்து வழியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உன் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம், உன் திரு இதயம் பேரானந்தம், உன் திருவாழ்வெமக்கருளும் இறைவா இறைவா, உன் திருவாழ்வெமக்கருளும். உன் திருநிழலில் நான் குடிகொள்ள என்றும் என்னுடன் இருப்பாய். இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும்.